வேத காலத்தினுடைய காலம், பரப்பு, அதற்கான சான்றுகள் எல்லாம் எதிலிருந்து கிடைச்சது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது வேத காலத்தினுடைய புவியியல் பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடம் அப்படின்னா வட இந்தியா. வேதகாலம் எந்த எந்த இடத்துல பரவி இருந்தது அப்படின்னா வட இந்தியா பகுதியில் பரவி இருந்தது. அதனுடைய காலப்பகுதி வந்து இரும்பு காலம். வேத காலத்தினுடைய காலப்பகுதி இரும்பு காலம். வேத காலத்தினுடைய கால அளவு வந்து பார்த்தீங்கன்னா கிமு பொதாண்டுக்கு முன் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறுநூறு வரைக்கும். கிமு அப்படின்னாவே ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சிக்கிட்டே போகும் இல்லையா, அதான் ஆயிரத்தி ஐநூறுலேருந்து அறுநூறு வரைக்கும். சான்றுகள் வேதகால இலக்கியங்கள்லேருந்து கிடைக்குது. அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, புவியியல் பரப்பு எங்கிருது எங்கிருந்தது, காலப்பகுதி என்ன காலப்பகுதி, கால அளவு என்ன கால அளவு அப்படின்னு இதெல்லாம் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, மொதல் மூணு. அந்த மொதல் மூணையும் நம்ம எதிலிருந்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா வேதகால இலக்கியங்கள் மூலமாக தெரிஞ்சுக்க முடியும். இலக்கியம்னா என்ன? ஒரு நூல். அந்த நூலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தை சார்ந்த ஏதோ ஒரு கவிஞரை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார், ஒரு ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா எழுதியிருப்பார். அவருடைய குறிப்பில் வந்து என்ன சொல்லுவாங்க, நான் இந்த காலத்தை சார்ந்தவன், நான் இந்த இடத்துல வாழ்ந்தேன், இந்த காலகட்டத்தில் வாழ்ந்தேன் அப்படின்ற ஒரு குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நூலில் அவரை பற்றி ஆசிரியர் குறிப்பை வந்து அவர் சும்மா அவரே ஒரு பாடலை வந்து சொல்லிட்டு போயிருப்பார் இல்லையா. ஸோ அதுதான் சான்று. அந்த சான்று மூலமாக ஓ இந்த இடத்துல இந்த காலகட்டத்தில் இந்த காலம் வேத காலமாக இருந்தது, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பு காலம் அப்படிங்கிறத இந்த இலக்கியம் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். சான்றுன்னா என்ன? ஒரு ஒரு ஆதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. சான்று எந்த ஆதாரம் இருக்குது இப்போ நான் சொன்னதுக்கு அப்படின்னா புவியியல் பரப்பு எங்கே இருக்குது, காலப்பகுதி என்ன காலப்பகுதி, கால அளவு என்ன கால அளவு, இப்போ நீ சொல்கிற இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டாங்கன்னா வேதகால இலக்கியம் இருக்குது, அந்த இலக்கியத்திலேருந்து நான் பார்த்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நாகரிகத்தின் இயல்பு என்ன நாகரிகம் அப்படின்னா கிராம நாகரிகம். இப்போ அந்த சிந்துவெளி நாகரிகம்னா ஒரு நகர நாகரிகம். இப்போ இந்த வேதகால நாகரிகம் வந்து ஒரு கிராம நாகரிகம் தான். நகரமாக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் பண்ணல, ஒரு கிராமமாகவே இருந்திருக்காங்க. ஸோ இதுதான் வேத காலத்துடைய காலம், பரப்பு, சான்றுகள் இதெல்லாமே.